அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஐயா கவிஞர் அறிவுபுத்திரன் அவர்களை IRAVATHAM MEDIA நேர்காணல்ல வந்து சந்திக்கிறோம். ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது என்ன நோக்கத்திற்காக வந்து இந்த மீடியாவில் வந்து இன்றைய தினம் வந்து இந்த நேர்காணலில் வந்து நம்ம பேச போகிறோம்டா, டெல்லி ஜந்தர் மந்தரில் 17/7/2025 அன்றைய தினம் வந்து ஒரு நாள் கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் வந்து பட்டியல் வெளியேற்றத்திற்காக தேவேந்திரகுல வேளாளர் மக்களின் 90 ஆண்டுகாலான கோரிக்கையை நிறைவேற்றுவதற்கான அந்த கோப்பு மனு 17020/4 அது நிறைவேற்றாமல் தமிழக அரசு காலதாமதம் செய்து கிடப்பில் போட்டதை வலியுறுத்தும் விதமாக வந்து டெல்லியில் வந்து கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் வந்து நடைபெறுகின்றது. இந்த கவன ஈர்ப்பு உண்ணாவிரதத்திற்கு சென்னையிலிருந்து இன்றைய தினம் 14/7/2025 தினத்தன்று இன்றைய தினம் வந்து புகை வண்டியில் வந்து இன்னைக்கு வந்து பயணம் செய்கின்றார்கள். இந்த பயணமானது எப்படி சிறப்பாக அமையும், எதற்காக இந்த பயணம் வந்து துவங்குறாங்க என்பதை பற்றி ஐயா கவிஞர் அறிவுபுத்திரன் அவர்கள் வந்து உங்களிடம் பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறாங்க. ஐயா வணக்கம். ஐயா
வணக்கம் வணக்கம். முதற்கண் ஐராவதம் மீடியாவிற்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். சமுதாய பணியிலே தன்னுடைய சக்திக்கும் அப்பாற்பட்டு ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற IRAVATHAM MEDIA மூலம் நம்முடைய சமுதாய மக்கள் பல்வேறு நல்ல கருத்துக்களை தெரிந்து கொள்கின்றார்கள். பெருமைக்குரிய விஷயம். நாம் தாங்கள் குறிப்பிட்டது போல பல்லாண்டுகளாக நம்முடைய சாதிப்பட்டியல் தாழ்த்தப்பட்டவராக இருப்பதிலிருந்து மீண்டும் பழைய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். இதற்காக மத்திய அரசு தேவேந்திரகுல வேளாளர் என்று சொல்லி நம்மை ஒரே பெயரில் அழைத்தது மட்டுமல்ல, நம்முடைய இரண்டாவது கோரிக்கையான பட்டியல் வெளியேற்றத்திற்கான முன் அனுமதியை கேட்டு தமிழக அரசுக்கு கோப்பினை அனுப்பி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஒரு மாநில அரசு உண்மையாக செயல்படுகின்றது என்றால் அந்த கோப்பிற்கு உரிய பதிலை தெரிவித்திருக்க வேண்டும். முடியும் அல்லது முடியாது, நிராகரிக்கின்றோம் என்று எதையுமே கூறாமல் வாழாவிருப்பது என்பது நம்முடைய சமுதாயத்தை தரக்குறைவாக அசிங்கப்படுத்துவது போல தெரிகின்றது. ஆனால் உண்மையிலேயே சொல்ல வேண்டுமென்றால் திராவிட முன்னேற்ற கழகம் என்றைக்கு துவக்கப்பட்டதோ அன்று முதல் இன்று வரைக்கும் அதனுடைய ஆணி வேராக தேவேந்திரகுல வேளாளர்களுடைய வாக்குகள் தான் இருந்து வருகின்றன என்பதை யாராலும் மறுக்க முடியாது. அதே சமயத்தில் நம்முடைய வாக்குகளால் வெற்றி பெற்றவர்கள் நம்மை முற்றிலுமாக புறக்கணித்து வருகின்றார்கள், கட்சி பதவிகளிலும் அரசு பொறுப்புகளிலும் கூட. இருந்தாலும் கூட நம்முடைய நோக்கம் உலகிற்கே உணவளிக்கின்ற மாண்புமிகு தொழிலை செய்கின்ற நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்கள் அல்ல, எங்களை மீண்டும் பிற்படுத்தப்பட்டவராக அறிவிக்க வேண்டும் என்று கேட்கின்ற ஒரே ஒற்றை கோரிக்கைதான். இதற்கும் இவர்கள் செவிமடுக்க மறுப்பதனால் நம்முடைய போராட்டம் இன்றைக்கு டெல்லியிலே மையப்புள்ளியை துவக்குவதாக இருக்கின்றது. இந்த போராட்டமானது போராட்டம் என்று கூறுவதை விட ஒரு கவன ஈர்ப்பு நிகழ்ச்சிதான். எப்படி இருக்க வேண்டும் என்றால், நாம் மத்திய அரசுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாகவும், மத்திய அரசு அனுப்பி வைத்த அந்த கோப்பினை மாநில அரசு கண்டுகொள்ளாமல் இருப்பதை கண்டித்து மத்திய அரசு தமிழக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கையை முன்வைப்பதாகவும் இருக்கின்றது. இன்றைக்கு தமிழகத்தில் நடக்கின்ற எத்தனையோ போராட்டங்களை விட டெல்லியிலே நடக்க இருக்கின்ற போராட்டமானது, இந்த நிகழ்ச்சியானது மிகவும் அருமையான ஒன்று, யாரும் எதிர்பார்க்காத ஒன்றும் கூட. சகோதரர்கள் ஒரு சிலராய் சேர்ந்து இன்றைக்கு மாநிலம் முழுவதும் இருக்கின்ற தேவேந்திரகுல வேளாளர்கள் தன்னெழுச்சியாக அவரவருடைய விருப்பத்தின் பேரில் திரளுகின்ற ஒரு நிகழ்வாக டெல்லியிலே இன்றைக்கு மாலையில் புறப்பட்டு சென்று இந்த கவன ஈர்ப்பு நிகழ்ச்சியை நடத்த இருக்கின்றார்கள். இது முற்றிலுமாக பெருமைப்படக்கூடிய ஒன்று என்பதை யாராலும் மறுக்க முடியாது.
நன்றிங்க ஐயா, அருமையான பதிவு கொடுத்துருக்குறீங்க. இப்போ தூத்துக்குடியிலேருந்து நீங்கள் வந்து உங்கள் குடும்பத்தோடு வந்து இதில் பங்கெடுப்பதற்கான ஒரு சூழ்நிலையை வந்து வழிவகுத்திருக்கிறீங்க. அதே போல் என்னுடைய குடும்பத்தின் சார்பாக நம்மளும் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 17 நபர்களை வந்து IRAVATHAM MEDIA சார்பாகவும் ஒருங்கிணைத்து வந்து இதை அனுப்புகிறோம். இந்த பயணமானது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது உண்மையிலேயே பலர் பலவித கருத்துக்களை கூறினாலும் கூட இந்த இனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அடித்தட்டு மக்களும் பட்டியல் மாற்றத்தின் மீது, பட்டியல் வெளியேற்றத்தின் மீது கவனம் செலுத்த துவங்கி இருக்கின்றார்கள் என்பதற்கு இது முக்கியமான அச்சாரமாகும். இன்றைக்கு நான் அறிய டெல்லிக்கு புறப்படுகின்ற மக்களில் அதிகபட்சம் பேர் கிராமத்தில் இருந்து கிளம்பி இருக்கின்றார்கள். இவ்வளவு தூரம் பயணப்பட்டு இந்த கோரிக்கையை வைப்பதற்காக தங்களுடைய சொந்த தொழில்களை அலுவல்களை எல்லாம் ஒரு ஓரம் புறக்கணித்து வைத்துவிட்டு இன்றைக்கு கிளம்புகின்றார்கள். அதிலும் பெண்கள் அதிக அளவிலே திரளுகின்ற ஒரு போராட்டமாக, ஒரு நிகழ்ச்சியாக டெல்லியை நோக்கி பயணிக்கின்றோம் என்றால் இது நமக்கு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு வரலாற்று பிரசித்தி பெற்ற ஒரு நிகழ்ச்சி என்பதை நாம் என்றைக்குமே மறக்க இயலாது.
சரிங்கய்யா. இப்போ 1930 காலகட்டத்திலிருந்து 6/6/1936 இந்த இடைப்பட்ட காலங்களுக்கு முன்பு ஃபுல்லாவே பிற்படுத்தப்பட்ட வகுப்புல தான் வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் இருந்திருக்கிறாங்க. இதுல குறிப்பா பார்த்தீங்கன்னா ஆம்பூரை சேர்ந்த சீனிவாசன் பிள்ளை தேவேந்திரர் தான் அவரு. அவரும் வந்து அந்த காலகட்டத்திலே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறார். எங்க சமுதாயம் வந்து பிற்படுத்தப்பட்ட வகுப்புல இருக்குது, இந்த வகுப்புல இருக்கிற சமூகத்தை வந்து நீங்க வந்து இந்த பட்டியலுக்குள்ள வந்து சேர்க்கவே கூடாதுன்னு சொல்லி முறையிட்டு மாகாணத்துல கூட மனு கொடுத்ததற்கான சான்றுகளும் ஆவணங்களும் இருக்குது. இதை பத்தி நீங்க என்னையா சொல்றீங்க?
அதாவது உண்மையிலேயே பார்க்க வேண்டுமென்றால் நாம் பாரம்பரியமாக உன்னதமான சமுதாயத்தை சார்ந்தவர்கள், உலகுக்கே உணவு அளிப்பவர்கள் மட்டுமல்ல, நாம் இதே நிலையில் தொடர்ந்தோமானால் ஆதிக்க சாதிகளாக இன்றைக்கு தங்களை வரித்து கொண்டிருக்கின்றவர்கள் தங்களுடைய அதிகாரத்தை முற்றிலுமாக இழக்க நேரிடும். தேவேந்திரர்கள், அதுவும் குடும்ப வரலாறு என்பது இந்த குவலயத்திற்கே சிறந்த ஒரு எடுத்துக்காட்டான வரலாறாகும். இவர்களை இப்படியே விட்டு வைத்தோம் என்றால் எதிர்காலத்திலே நம்முடைய முன்னேற்றம் அல்லது நம்முடைய வாழ்க்கை நிலை தடைபட்டுவிடும் என்று பொறாமை காரணமாக, போட்டி காரணமாக நம்மை ஒட்டுமொத்தமாக புறக்கணித்து தாழ்த்தப்பட்டவர்களாக மடைமாற்றம் செய்திருக்கின்றார்கள். தாங்கள் குறிப்பிட்டது போல அவர்கள் அன்றைக்கு அழுத்தம் கொடுத்தாலும் அதற்கு பக்கபலமாக இல்லை யாரும். பக்கபலம் இல்லை என்பது மட்டுமல்ல, பிற இனத்தினர் சதித்திட்டம் செய்துதான் தங்களுடைய நுண்ணறிவான தொலைநோக்கு பார்வை கையில் எடுத்துக்கொண்டுதான் இந்த தேவேந்திர வேளாளர்களை பள்ளர்கள் என்று சொல்லி, பள்ளத்திலே வாழ்வதனால் பள்ளர்கள் என்று சொல்லி இழிவுபடுத்தி நம்மை இந்த அளவிற்கு ஆளாக்கி இருக்கின்றார்கள். நம்முடைய நிலவலன்கள் பறிக்கப்பட்டிருக்கின்றன என்பதற்கு ஏராளம் வரலாற்று சான்றுகள் இருக்கின்றன. நம்முடைய சொத்துகள் அபகரிக்கப்பட்டிருக்கின்றது என்பதற்கும் ஏராளமான ஆவணங்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. இதை இன்னும் கூர்ந்து நோக்க வேண்டும் என்றால் இந்த ஆவணங்களை எல்லாம் மக்கள் மத்தியிலே பார்வைக்கு தருகின்றவர்கள் தேவேந்திர குல வேளாளர் இனத்தை சார்ந்தவர்கள் அல்ல, பிற சாதியை சார்ந்தவர்கள், பிற மொழியை சார்ந்தவர்கள். பள்ளர்கள் தான் பாண்டியர்கள், தேவேந்திரர்கள் தான் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் என்பதை ஆணித்தரமாக அதிகாரப்பூர்வமாக தெரிவித்திருக்கின்றார்கள் என்பதையும் நாம் இங்கே உற்று நோக்க வேண்டும்.
மகிழ்ச்சியா மகிழ்ச்சியா.
இந்த ஒற்றை கோரிக்கை பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் இருந்ததற்கான சான்றுகள் வந்து இருந்ததற்கான அதே திரும்ப வந்து நாங்கள் எந்த பட்டியலில் இருந்தோமோ அதே பட்டியலில் மீண்டும் சேர்க்கப்பட வேண்டும் என்பதை தான் வந்து மக்கள் வந்து விரும்புகிறாங்க. அதை தான் ஒற்றை கோரிக்கையாகவும் வைக்கிறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து இந்த உண்ணாவிரதம், கவன ஈர்ப்பு உண்ணாவிரதம் என்பது வந்து தேவேந்திரகுல வேளாளர் மக்களை வந்து 7 உறவின் முறைகளையும் ஒன்றிணைத்ததற்காக பாரதிய ஜனதா கட்சிக்கு மாண்புமிகு பாரத பிரதமர் அமித்ஷா அவர்களுடைய இந்த பலமான ஒரு நல்ல ஆட்சிக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் இந்த தமிழக அரசு வந்து மத்திய அரசு அனுப்பி வைத்த கோப்பு மனு 17020/4/2021 அந்த தேதியில் அனுப்பி வைத்த அந்த கோப்பு மனுவை தமிழக அரசு கிடப்பில் தள்ளியதற்கு கண்டனம் தெரிவிக்கும் விதமாகவும் அதை பரிந்துரை செய்வதற்காகவும் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் என்பது டெல்லி ஜந்தர் மந்தர்ல நடைபெறுகின்றது என்பதை தெளிவுபடுத்தியிருக்கிறீங்க. அது மட்டுமல்லாமல் தேவேந்திரகுல வேளாளர் மக்களுடைய இந்த பன்னெடுங்காலமான வரலாற்றுகளா இருக்கட்டும், பண்பாடுகளா இருக்கட்டும், கலாச்சாரங்களா இருக்கட்டும், 450 கோயில்களுக்கு மேல் முதல் மரியாதை பெற்றிருந்தாலும் கூட இந்த சமூகத்தை உளவியலான தாக்குதலை வைத்துக் கொண்டு மற்றவர்கள் வந்து குதிரை சவாரி செய்வதற்கான ஒரு சூழலை வழிவகுத்திருக்காங்கன்றதை வந்து அருமையா எடுத்து சொல்லியிருக்கீங்க. இதை நம்ம உடைத்தெறிவதற்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் என்பதுதான் ஒரு சாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். பட்டியல் வெளியேற்றம், இந்த கவன ஈர்ப்பு, உண்ணாவிரதம், மக்கள் வந்து சிறப்புடன் வந்து தன்னெழுச்சியா பங்கெடுத்திருக்கிறாங்க. இதுல எண்ணற்ற நபர்கள் வந்து வர முடியாவிட்டாலும் கூட கொஞ்சம் நிதி உதவி பங்களிப்பு கொடுத்த நல்ல உள்ளங்களுக்கும் நம்ம வந்து IRAVATHAM MEDIA நேர்காணல் மூலமாகவும் அவங்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதில் ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க, அவங்களையெல்லாம் நம்ம பெருமைப்படுத்தணும். கண்டிப்பாக இது வந்து ஒரு ஓடுகின்ற அந்த ஓட்டத்திற்கான செயல்பாடுகளை வந்து ஊக்கப்படுத்தியிருக்கிறாங்க, ஒரு நல்ல செயல்விடமும் கொடுத்திருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் நம்ம ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி. எண்ணற்ற பேர் தன்னை வந்து தியாகம் பண்ணி இன்னைக்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருமே இதை வந்து சிறப்புடன் வந்து நடத்தி மத்திய மாநில அரசுகளுக்கு இந்த கவனத்தை ஈர்த்து கொண்டு செல்லணும் என்ற நோக்கத்துல வந்து சிறப்பாக வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பசியும் பட்டினியும் இந்த உண்ணாவிரதம் 17/7/2025 என்பது தேவேந்திரகுல வேளாளர் மக்களுக்கு ஒரு நலன் பயக்கும் விஷயமாகவும் இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலைக்கு ஒரு உந்துகோலாகவும் அமையும் என்ற ஒரு நோக்கத்துடன் டெல்லியை நோக்கி இன்றைய தினம் இந்த மருதநிலத்து மல்லர்குடி மக்கள், தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் அனைவருமே பயணிப்பதற்கான ஒரு சூழலை வந்து கையில் எடுத்திருக்கிறாங்க. அவங்களை எல்லாரையும் சிறப்புடன் வழியனுப்பி நாமும் பங்கெடுத்துக் கொண்டு இந்த சமூகத்துடைய இனத்தினுடைய விடுதலை பட்டியல் வெளியேற்றத்தை வென்றெடுப்பதற்கான ஒரு சூழலை வழிவகுத்து கொடுப்போம் உறவுகளே. இவ்வளவு நேரம் ஐயா சொல்லுங்க ஐயா.
இதுல இன்னும் ஒண்ணு சொல்லதுக்கு ஒரு ஆசை இருக்குது. நாமும் சில தவறுகளை செய்து விட்டோம். தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த 7 பிரிவுகளையும் ஒரே பிரிவாக தேவேந்திரகுல வேளாளர் என்று அறிவித்த உடனே நாம் மதுரையிலோ திருச்சியிலோ ஒரு நல்ல ஒரு கூட்டத்தை கூட்டி காண்பித்து மாண்புமிகு அமித்ஷாஜி அவர்களையோ அல்லது மோடிஜி அவர்களையோ அழைத்து வந்து அவர்களுக்கு ஒரு மாபெரும் நன்றி அறிவிப்பை நாம் கருத்தில் எடுத்திருக்க வேண்டும்.
கண்டிப்பா
அந்த மேடையிலேயே நம்முடைய அழுத்தத்தை வைத்திருக்கலாம். எங்களை நீங்கள் சாதம் போட்டால் மட்டும் போதாது, அதற்குரிய தொடுகரிகளையும் தர வேண்டும், எங்களுக்கு பட்டியல் மாற்றத்தையும் தர வேண்டியது உங்களுடைய பொறுப்பு என்று நாம் சுட்டிக்காட்டியிருக்க வேண்டும்.
ஐயா, ஐயா அது உண்மைதான்.
அதை தவறிவிட்டோம். இன்றைக்கு
ஆனா மக்கள் நினைத்தது என்னன்னா, நம்ம வந்து பட்டியல் வெளியேற்றத்தையும் நம்ம வந்து எதிர்பார்க்க காத்துக்கிட்டு இருக்கிறோம். வெறும் அரசாணை மட்டும் கொடுத்தா போதும், அது பட்டியல் வெளியேற்றத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எப்பயுமே நம்ம நன்றி உள்ள சமூகமா இருப்போம். பெரிய பாராட்டு விழாவும் மாநாடுமே போட்டு அவங்களுக்கு எப்பயுமே பாரதிய ஜனதாவுக்கு வந்து நம்ம உற்ற துணையாக இருப்போம்னு சொல்லிட்டு தான் எண்ணத்துல இருந்தாங்க. ஆனா இவ்வளவு நாளும் அந்த பரிந்துரை செய்யாம அந்த கோப்பு மனுவை வந்து தமிழக அரசு கிடப்புல போட்டிருக்காங்கன்னு யாருக்கும் அந்த எண்ணம் இல்லை இல்லையா? ஆமா.
அதே போல
ஆனா மக்களுடைய ஆதரவு வந்து பாரதிய ஜனதாவுக்கு வந்து நம்ம நன்றி உள்ளதா இருக்கிறோம்.
நிச்சயம்
இதே திமுக அரசாக இருந்தாலும் நம்மளுடைய கோப்பு மனு 10020/4 வந்து பரிந்துரை செய்யட்டுமே, அவங்களுக்கு கூட நம்ம ஆதரவு இருக்கலாமே.
பாரதிய ஜனதா கட்சி பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு பெயர் இருந்தது.
ம்
அது நோட்டாவை விட குறைவாக வாக்குகள் வாங்குகின்ற கட்சி என்கின்ற பெயரை தமிழகத்தில் வைத்திருந்தார்கள்.
ம்
ஆனால் இந்த தேவேந்திர வேளாளர் என்கின்ற இணைப்பு பெயரை தந்த பிறகு நம்முடைய மாபெரும் வாக்குகளினாலே 4 தொகுதியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். பல தொகுதிகளிலே பல்லாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள் என்றால் அதற்கு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அளித்த வாக்குகள் தான் காரணம் என்பதை எல்லா அரசியல் ஞானிகளும் அறிவார்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அதில் எவ்விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
கண்டிப்பா.
இன்றைக்கும் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் அதிகபட்சம் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவாளராகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. அதே போல இன்றைக்கு டெல்லியிலே நடக்கின்ற பல்வேறு சலசலப்புகளையும் மீறி நடக்கின்ற இந்த டெல்லியில் நடக்கின்ற அந்த நிகழ்ச்சிக்கு, கவன ஈர்ப்பு நிகழ்ச்சிக்கு தமிழகத்திலிருந்து நூற்றுக்கணக்கானவர்கள் தங்களுடைய சுய சொந்த பலத்தினாலே சென்று வருகின்றார்கள் என்றால் இது சாதாரண விஷயம் அல்ல. அதுவும் 2000 கிலோமீட்டருக்கு மேலாக பயணம் செய்து ஒரு மாபெரும் காரியத்தை கையில் எடுக்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக உலக அளவிலே ஒரு முத்தாய்ப்பை உருவாக்கும். கண்டிப்பாக மத்திய அரசின் கவனத்திற்கு நிச்சயமாக செல்லும். நமக்கு ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். தாங்கள் குறிப்பிட்டது போல இன்றைக்கே திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த கோப்பிலே பரிந்துரை செய்யுமானால் நம்முடைய சமுதாயம் அவர்களுக்கு வாக்களிக்க தயாராக இருக்கின்றது. நாம் எந்த விதமான பாகுபாடும் பார்க்கவில்லை. நம்முடைய காரியம் சாதிக்கப்பட வேண்டும் என்றால் அந்த நன்றி விசுவாசத்தை காட்டுகின்ற ஒரே சமுதாயம் இன்றைக்கு தமிழகத்தில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் மட்டும்தான். குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மற்ற சமுதாயங்கள் தங்களுடைய தேவைக்கு தக்க யார் ஆளுங்கட்சியாக வருகின்றார்களோ அவர்களுக்கு ஜால்ரா போட்டு சாதிக்கின்ற கட்சிகளாக ஜாதிகளாகத்தான் எல்லா ஜாதிகளும் இருந்து வருகின்றன. இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டும்தான் நன்றி விசுவாசத்தை காட்டுகின்ற சமுதாயமாக, நன்றி விசுவாசத்தை காட்டுகின்ற வாக்குகளாக குவிந்து கிடக்கின்றன என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு நேரமும் எனக்கும் ஒரு வாய்ப்பு தந்து சில கருத்துக்களை மக்கள் முன் வைப்பதற்கு வாய்ப்பு தந்தமைக்கு IRAVATHAM MEDIA அவர்களுக்கும் தங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தேவேந்திர சமுதாயம் ஒற்றுமையோடு திகழ வேண்டும். எந்த விதமான சலசலப்பும் இல்லாமல், எந்த விதமான ஐயப்பாடுகளும் இல்லாமல், எந்த விதமான ஊர்களுக்கும் வழிவகை வைக்காமல் வருகின்ற தேர்தலிலே கவனமாக செயல்படுவதற்கு இப்பொழுதே நம்முடைய திறமைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று பணிவன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி. நான் உங்கள் அறிவுத்திறன், தூத்துக்குடியிலிருந்து.
வணக்கம் ஐயா, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.